எதிர்நீச்சல் சீரியலில் இன்று தர்ஷனின் விஷம் கலந்த பேச்சும் ஜனனியை தீர்த்து கட்ட வந்தவன் மனம் திருந்திய நெகிழ்ச்சியான சம்பவமும் தான் கதை. பார்கவி சமாதானம் பேச போனப்போ தர்ஷன் அவளை ஏளனமா பேசினது ரொம்ப மோசம். அமெரிக்கா ஜப்பான் போவேன்னு சொன்னவ இப்போ இந்த கும்பலோட சேர்ந்து சமையல் வேலை பாக்குறியான்னு தர்ஷன் கேட்ட கேள்வி பார்கவிய கூனிக்கிருக வச்சிருச்சு. குடும்ப பிரச்சனையால தான் கனவு தடைபட்டுச்சுன்னு சொன்னாலும் அவன் ஏத்துக்கல. எல்லாரும் என்ன வில்லனா பாக்குறாங்க, நீ அந்த நல்லவங்க கூட்டத்துக்கே போன்னு சொல்லி தர்ஷன் விரட்டுனது அவனுக்குள்ள இருக்கிற வன்மத்தை காட்டுது. இதுக்கு நடுவுல விசாலாட்சி அம்மா அமைதியா இருக்க சொன்னதுதான் பார்கவிக்கு ஆறுதல். ஜனனி கலெக்டர் மதிவதனியை அவங்க வீட்டுக்கே போய் சந்திச்சாங்க. அங்க ஒரு குழந்தைக்கு அம்மாவா தங்கச்சிக்கு அக்காவா மதிவதனி பழகுன விதம் அழகு. குழந்தைய பார்க்க அனுமதி கேட்ட புருஷன் வீட்டு ஆட்களை விரட்டி அடிச்சது அதிரடி. ஃபுட் ட்ரக்ல சாப்பிட வந்த ஒருத்தன் நான் உன்னை கொல்ல வந்த கூலிப்படை ஆள்னு ஜனனி கிட்ட உண்மையை உடைச்சப்போ பகீர்னு இருந்தது. போதைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு வந்தவன் ஜனனி உழைப்பை பார்த்து திருந்திட்டான். அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம ஜனனி மன்னிச்சு அனுப்பினது அவளோட உயர்ந்த குணத்தை காட்டுது. மறைவிடத்துல இருந்த கதிர் கலெக்டர் தலையீட்டால பொறுமை இழந்து எல்லாரையும் கொல்ல துடிக்கிறான். கடைசியில கலெக்டர் மதிவதனி போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு 2 நாள்ல குணசேகரன் மேல ஆக்ஷன் எடுக்கலனா வழக்கு சிபிசிஐடிக்கு போகும்னு எச்சரிச்சது மாஸ். ஆனா போலீஸ் குணசேகரனுக்கு தகவல் கொடுப்பாங்கன்னு கலெக்டர் சொன்னது பதட்டத்தை கூட்டியிருக்கு.